இந்த சீமெந்து கொங்கிரீட் போடணும் மட்டும் எல்லாம் வீடியோ ஓட்டுனீங்களா?
அது வந்து தப்பா அவங்க சித்தரிக்கிறாங்களே.
எங்களை ஊர் என்னத்துக்கு தப்பா?
அண்ணா, நாங்கள் என்ன தப்பா சித்தரிக்கிறோம்? நாங்கள் வீடியோ பார்க்காம கதை கேளு.
எங்களை ஊருக்கு
இதுக்குள்ளே வந்து அந்த வீடியோ ஓட்டுறீங்க.
நாங்க வீடியோ பார்க்காம கதை கேளு.
ஊருக்கு வந்து உதவி செய்ய தானே
உதவி செய்யறேன்டா
உதவி செய்யற கதையில நீ உதவி செய்யற மாதிரி நீ செய்யல.
இப்படி எல்லாம் செய்ய வேண்டியது இல்லை. அந்த பொம்பளை பிள்ளை கடைசி காட்டவே இல்லையா?
பொம்பளை பிள்ளைய
ஏன் காட்டணும்? நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது. அந்த பிள்ளை தாயை தெரியும், பிள்ளைய தெரியும், யார் பிள்ளை என்னண்டா எல்லாம் தெரியுமே, ஊருக்கே தெரியுமே.
பெர்மிஷன் கேக்குறேன், நான் பெர்மிஷன் கேக்குறேன். ஏதாச்சும் நீங்க வெளியில வாங்க, முகத்தை காட்டுங்க. நீங்க ஐஸ்வர்யா இல்லைன்னா உன்னை வீடியோ எடுக்கட்டும்.
ஐஸ்வர்யா ராயோ.
அதை நீங்க மறைமுகமாக எடுத்துட்டு அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம்.
சரி, அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன? அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன?
A to B.
அது காணாதோ? அது காணாதோ?
அது காணும் ஐயா.
நீங்க என்ன சொன்னீங்க?
சரி, இப்ப நான்
சரி, ஒரு சரி சரி விடுங்க. ரைட், ஓகே விடுங்க. ஓகே, ரைட், ஓகே விடுங்க. இப்போ நீங்கள் வந்து ரைட் வந்து உதவி செஞ்சீங்க. அதே இடத்த இப்போ மாறி யோசிச்சு பாருங்க. நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள், ஒரு இடத்துக்கு உங்களால் இயலாது. உங்களோட தங்கச்சி அக்கா வேண்டாம், இன்னொருத்தன் வந்து இப்படி பாடி போடி ஐஸ்வர்யா ராயன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க?
ஐயா, நான் வாடி பொடியன் அந்த பிள்ளையோட
அண்ணா வீடியோ சரியா?
வீடியோ அப்புறம் என்ன?
ஆனா உண்மையா நான் சொல்றேன்.
வீடியோ
இல்ல இல்ல, இதே வேற ஒருத்தன் வெளியில தாள் வந்து உங்களோட அக்காவையோ தங்கச்சியோ வாடி போடி ஐஸ்வர்யா ராய் என்ன செய்வீங்க? நானா இருந்தா அந்த இடத்துல எழும்பி காதை பத்தி சலாண்டு விட்டுரும். ரைட், என்னடா அந்த வீட்டு ஆம்பளை இல்ல.
எந்த அக்கா தங்கச்சி வெளியில கூட புண்டை தான் சொல்லுவோம்.
அண்ணா, அந்த கடைசி நேரத்துல நான் கதைச்ச ஒரு நிமிஷம் பாருங்க. கடைசியா நான் போய் அந்த பிள்ளைகிட்ட கேட்கிறேன். நான் கதைச்ச பிள்ளைண்டா அந்த காலில் விழுகிறேன் தங்கச்சி நான் சொன்னேன். ஆரம்பத்துல நான்
அண்ணா வீடியோ வழியில வந்து இவ்வளவு இது நடந்த பிறகு பேருந்து என்னென்ன காலில் விழுந்தா என்ன என்ன இல்ல
இவ்வளவு பேர் இருக்காங்க, இவ்வளவு உதவி செஞ்சிருக்கேன் வந்து விளங்குதா? இன்றைக்கு அந்த அதை கூட
உதவி செய்தாலும் காசு அடிச்ச நீங்க.
காசு ஒரு நாளும் நான் ஒரு காசையும் எடுக்கவே இல்லைண்ணா.
சரி, அப்ப நீங்கள் என்ன வேலை செய்றீங்க?
அது நாங்கள் வந்து யூடியூப் தானே செய்யறோம்.
யூடியூப் தான் செய்கிறீங்க. ரைட், மாசம் என்ன மாதிரி வருமானம்?
இல்லை, யூடியூப்பால வந்து
ஓ, யூடியூப்பால வருமானம் வருது. என்ன மாதிரி வருமானம்?
அது வருமே, ஒரு வியூஸுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ஓ, வியூஸுக்கு ஏற்ற மாதிரி, அது ஒவ்வொரு வியூஸுக்கு ஒவ்வொரு வீடியோக்கு ஏற்ற மாதிரி அது வரும். Right, okay. இந்த யூடியூப் சேனல் தொடங்க முதல் நீங்கள் என்ன மாதிரி உங்களோட இதுகள் சொத்து இதுகள் என்ன மாதிரி, இப்போ என்ன மாதிரி?
இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண முன்னமே நான் கஷ்டப்பட்டு தான் இருந்தேன், இல்லைன்னு சொல்லி இல்லை. அதுல இருந்து எங்கட முயற்சியை போட்டு தான் நாங்கள் வளர்ந்து வந்தோம். விளங்குதா? ஓ, வளர்ந்து வந்து நாங்கள்
அந்த நீங்க போய் கதைச்சது எங்களோட சொந்த வேலை செய்த ஒரு ஆளுண்ட மகளோட தான் நீங்க கதைச்ச நீங்க. அதுக்கான தான் நாங்கள் இப்போ கதைக்கிறோம். எங்களோட ஊருக்கு வந்து ஒரு பிள்ளைய நீங்க வெளிப்பாக்க வச்சதுக்காக தான் நாங்கள் கதைக்கிறோம், தெரியும்.
ஐயா, இப்போ நான் சொல்றேன் வந்து உண்மையிலேயே நான் அந்த பிள்ளைய இழிவுபடுத்த கதைக்கல, விளங்குதா? நான் திருப்பி
வெளியே கதைக்க என்ன என்ன கதை கதைச்ச? ஒரு தகப்பன் இல்லாத பிள்ளைகிட்ட போய் ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கியோ, அவள் எடுத்த ரிசல்ட்ஸ் உங்களுக்கு காணாதோ?
அண்ணா, ஐஸ்வர்யா மாதிரி அண்ணா, நான் அப்படி
ஏ நைனே எடுத்த ஆக்கள் எல்லாம் இதாக இருக்கிறேன். நீங்க இந்த ரிசல்ட்ஸ் எடுத்து போட்டு இப்படி செய்யுங்க. உங்களோட வீடியோ நான் 2-3 ரூபா பார்த்தேன். கதைக்கிறதுக்காக தான் அப்படி பார்த்தேன். விளங்குது?
இப்போ என்ன சொல்றேன் நான், நீங்க அதுல கதைச்ச பிள்ளைய சொன்னா நான் பிள்ளைய
என்ன கதைக்கலாம்?
அதோட இது இப்ப நடந்து இப்போ தெரியும் தானே, இப்போ உங்களை அந்த இவ்வளோ பேர் வந்து
கனாலும் சரி, ஆனால் நீங்கள் கதைச்ச கதையால் அந்த பிள்ளைண்ட வீடியோ தான் இப்போ எங்கே மட்டும் போகுதுன்னு பார்த்து நீங்கள் தானே.
கனகாலம்னாலும் கதைச்ச கதையில பிள்ளை புள்ள
பார்த்தேன்.
ஆ இப்போ இவ்வளோ நடந்தா பிறகு அந்த பிள்ளைண்ட தன்மானத்தையோ இல்லை அந்த பிள்ளைண்ட இதையோ திருப்பி கொடுக்கலுமோ?
ஆமாம், அது அந்த
இல்லை நான் கேட்குறேன், திருப்பி கொடுக்கலுமோ?
இல்லை, நீங்க பிள்ளைன வீடியோ போடலன்னு சொல்றீங்க. பிள்ளைன தாய் நம்ம மொழியில தெரியாதோ? தாய் நம்ம தெரிஞ்சா பிள்ளைன நம்ம மொழியில வருமா இல்லையோ?
தாயின் அனுமதியோட,
அது ஸ்கூல் நாளைக்கு ஸ்கூல் இதுகளுக்கு போற இல்லையோ?
தாயின் அனுமதியோட அதை எடுத்து நாங்கள் தாய்க்கு தெரியும் அந்த அவ ஒரு
அவள் தாயின் அனுமதி தேவையில்லை. தன்னை எடுக்கணுமோ இல்லையோன்னு அந்த புள்ள தானே முடிவு செய்யணும். அந்த
ஆமாம், நான்
அந்த பிள்ளை சொல்லுது இல்லை,
புள்ள சொல்லிச்சோ இல்லையோ?
காட்டையில் தானே பிள்ளை, நான் காட்டையில்.
அந்த புள்ள சொல்லிச்சோ இல்லையோ? அதுக்கு நீங்க என்ன கதை கதைச்ச?
அதானே சொல்ல பிள்ளை.
நீங்க உலக அலசி ஐஸ்வர்யா ராய் முண்டை முஞ்சியை காட்டுறது இது செய்யறான்னு.
அண்ணா நான் அப்படி உந்த டியூன்ல கதைக்கலையா
நீங்கள் லவ் ஒன்றா சேர்த்து வைக்க போறீங்களா?
அண்ணா?
இல்லை கேட்குறேன், லவ் ஒன்றா சேர்த்து வைக்க போறீங்களா?
இல்ல லவ் பண்ற கதையெல்லாம் கதைச்ச நீங்க.
இல்லை இல்லை, நான் சொன்னேன், நான் ஐயா அந்த பிள்ளை வந்து நான் வீடியோவில் காட்டணுமென்றே வரையில.
ஏ லவ் என்ன சேர்த்து வைக்க போறீங்க? இல்ல நீங்க காசு கொடுக்க வந்தா காசு கொடுத்துட்டு போங்க. ஏன் தேவையில்லாத கதை? அந்த பிள்ளைகளை பற்றி ஏன் தேவையில்லாத கதை? ஆ
நீங்கள் என்ன சொல்கிறேன், அப்படி எல்லாருமே நின்று நான் என்ன சொல்லி சொல்கிறேன்
அதை எங்கட ஊர் பிள்ளைய பற்றி நீங்க என்னது கதைக்கிறீங்க?
அது இரவு வருவாங்க, பகல் வாரத்துக்கு இரவு வருவாங்க.
அண்ணா? அண்ணா ஆறரை என்ன இரவு இல்லைண்ணா, அது மழை நேரம்.
உங்களோட ஒரு இது இல்லையே, ஒரு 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 ஆம்பளை துணையில விட்டா இரவே வாரது.
அவங்க அந்த அக்கா வந்து அண்ணா இரவு போய் நான் ஒன்றும் பிள்ளையா நடந்து கொள்ளவே இல்லையண்ணா.
பிள்ளையா நீங்க கதைச்சதே பிள்ளை தானே, பிறகு என்ன பிள்ளையா நடந்து இல்லையாண்டு
அவையிலேயே கேட்டுப்பாங்கண்ணா. இப்போ அன்றைக்கும் வந்து 63,000 ரூபா காசு எங்கட அக்காட்ட கொடுத்து விட்டானே, அந்த அதை கொடுக்க சொல்லி அதையும் வந்து வேண்டி போட்டு நன்றி சொல்லி போட்டு போகணும் அந்த அக்கா. அதையும் நாங்கள் ஒரு வீடியோட எடுத்து போடையில வந்து இது வரைக்கும் எவ்வளோ பேருக்கு யோசிச்சுப்பாங்க. இன்றைக்கு வந்து எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன், இது வரைக்கும் ஒருத்தருமே கதைக்கலையா. இப்போ உங்களுக்கு தெரியும்.
கதைக்கலண்டா ஒரு தரம் கதைக்கலண்டா காசு வேண்டி போட்டு கதைக்கல. அது காசு வேண்டதுக்கு ஒரு தன்மானம் இருந்தா தானே அதாவது கதைக்கிறது.
ஆ
ஒரு 5 நிமிஷம் எடுக்கணும்.
நீங்கள் அது சரி, நீங்கள் உதவி செய்கிற நாங்கள் முதல் செய்வோம் எல்லாரும் சொன்னாங்க, நீங்கள் உதவி செய்கிற அப்படி காய்ச்சினாங்க. நீங்கள் இப்போ இந்த கேட்டீங்க, இந்த பாலுடைய மரம் வந்து அது சரியா?
அது அது பிள்ளை தானே. ஆனால் என்ன சொல்லுங்க, நான் போகிற எல்லாரோடையுமே வந்து உண்மையிலே எங்கட வீட்டு பிள்ளைகள் மாதிரி தான் பழைய காய்க்கிறேன்.
ஓ
எவ்வளோ
சரியாண்ணா, உங்களோட வீட்டு பிள்ளையானா அந்த பிள்ளை சொல்லி இருக்காது நாங்கள் என்ன நான் பெரிய இல்லை இதாண்டு இல்லையாண்டு.
நீங்கள் என்ன படிச்சீங்க?
இப்போ அது வந்து பொம்பளை பிள்ளை சரியா?
நானே சொன்னான் பார்த்தீங்களா, நீங்கள் வரையிலையான்னு சொன்னால் நான் உங்களை எடுக்கவே மாட்டேன். நீங்கள் ஒரு வார்த்தை எனக்கு முன்னால் வந்து சொல்லி தான் உங்களை எடுத்திருக்கவே மாட்டேன்னு சொன்னா.
நீங்கள் என்ன படிச்சீங்க?
நான் கேம்பஸ் படித்தேன். சரி, ஏழோ இல்லையா என்ன தெரியும்.
ஓ, என்ன ரிசல்ட் சொன்ன உங்களுக்கு? ஓ, ஃப்ரீயாக வந்ததா?
ஓ
ஆ,
இல்லை, நான் சொல்கிறேனே, அந்த அந்த இடத்துல வந்துட்டு நான் உண்மையிலே வந்து நான் அந்த பிள்ளைய சொன்னேன், நீங்கள் வீடியோக்கு வரலைன்னா நீங்கள் வந்து எனக்கு ஒரு வார்த்தை சொன்னா உங்களை காய்ச்சிருக்கவே மாட்டணுமா? அப்படி அப்படி ஐயோ அப்போ ஆறரை நேரம், மழை நேரம், மழை நேரம் மாறுற இந்த அக்கா இந்த அண்ணன்
நீங்கள் உதவி செய்யணும்னா இரவுல உதவி செய்யும், பகலில் உதவி செய்யலாம் தானே?
சரி, அப்போ அந்த பிள்ளை வந்து அப்படி இதாண்டு தாண்டா இப்போ என்ன வீடியோ போட்டு நீங்கள்?
என்னது
அந்த பிள்ளை வீடியோ போட வேணாம்டா ஏன் போட்ட நீங்க?
இல்லை அந்த பிள்ளை சொல்லல
நீங்க என்ன கதைச்சு நீங்க ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கீங்க. அது தேவையில்லாத கதை இல்லை.
அண்ணா. நான் அதை ஏன் சொன்னேனாண்டா தங்கச்சி, நான் இப்போ உங்களை வீடியோக்கும் அண்ணா நான் சொன்னது வந்துட்டு
ஆ அது கிறந்த கதை இல்லை. நடிக்க வேணாம் இதெல்லாம் கதைச்சு நீங்கல்ல, அது என்னத்துக்கு அந்த கதை கதைச்சு நீங்க? ஆ
அண்ணா நான் அந்த இடத்துல வந்து சொன்னதையா அந்த அந்த நான் சொன்னது வந்து இப்போ உங்களை தான் வச்சு தங்கச்சி ஏன்னா வீடியோ ஓடணும்ன்றக்காண்டி நான் செய்யலை. இது வந்து நான் கதைக்கிறது வந்து இதுக்கு தான் வந்து என்னென்ன உங்களோட அம்மாவுக்கு உதவி செய்ய தான் நான் வந்தேன்னு சொல்லி தான்.
அம்மாவுக்கு ஒரு தன்மானத்தோட வந்து உதவி கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை தானே?
ஓ அண்ணா, நான் நீங்கள் யோசிச்சு பாருங்க, அன்றைக்கு கிட்டத்தட்ட 1500 குடும்பத்துக்கு தான் உதவி செஞ்சிருப்போம்.
ஒரு இல்லை தானே? ஆ உங்களோட கதையை கேட்டு, உங்களோட இழிவான கதையை கேட்டு உங்களோட
ஆனால் நீங்கள் சொந்த
வீடியோவில் வரணும்னா நீங்கள் அதில் அட்லீஸ்ட் அதில் இருங்க. ஒரு மனுஷர் வந்து கூப்பிட்டா ரெஸ்பெக்ட் பண்ணணும் தங்கச்சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். நாங்கக்கா இப்போ நாங்கள் போகிற இடங்கள்ல பொம்பளை பிள்ளைகள வீடியோவில் காட்டணுன்ற அவசியம் எனக்கு இல்லை, விளங்குதா? அவங்களுக்கு வர விருப்பம் இல்லைன்னா நான் காட்ட மாட்டேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த ஐயோ தெரியக்கூடாது பின்னுக்கு அக்கா, விளங்குதா? எங்களுக்கு இந்த நடிப்புகள் பிடிக்காதம்மா. என்ன சொல்லுங்க அப்போ நீங்கள் சொல்லுங்க. அப்போ நாங்கள் இது வரைக்கும் எவ்வளோ பேரை பார்த்துட்டோம் அம்மா. அப்போ நீங்கள் வந்து அண்ணா எக்ஸ்கூஸ் மீ, நான் எனக்கு விருப்பம் இல்லைன்னா அப்படின்ற ஒரு கதையை சொல்லணும் மனுஷர் மாதிரி.
அது சரி.
முன்னுக்கு வந்து கதையுங்களேன். வீடியோ ஒரு வேளை நாங்கள் தவறி எடுத்துட்டோம்னு சொன்னால், வீடியோ ஒரு வேளை தவறி எடுத்துட்டோம்னு சொன்னால் அண்ணா நீங்கள் என்னை போடாதீங்கண்ணா ப்ளீஸ்ன்னு கேட்டால் நாங்கள் போட மாட்டோம்.
ஓ கதைங்க நீங்க.
இது அதில் நின்று அழுதுட்டு இருந்தால் எப்படி?
சின்ன பிள்ளை தானே தானே தெரியும்.
என்ன சின்ன பிள்ளை தானே, 18 வயசுல முந்தைய நாட்கள் எல்லாம் கல்யாணம் கட்டி பிள்ளை பெற்றுடுவாங்க தெரியுமா?
அதுதானே அது அவளா நல்ல பிள்ளையெல்லாம் நான் அந்த எப்படித்தாங்க.
நல்ல பிள்ளைகள் அப்படின்னா இப்போ நாங்கள் கூடாதாக? எங்கட சவரங்கள் கூடாதா?
இல்ல என்னன்னு சொல்றது அந்த அவ செல்லத்தை கதை
நோ நோ. அப்போ நாங்கள் நேற்று ஒரு 9 எடுத்த பிள்ளைய வீடியோ எடுத்து போட்டோம் பார்த்து நீங்கள் அங்கே கைதடியில். அப்போ அந்த பிள்ளை கூடாதா? 9
அதான். ஆனா கணக்கு கேர்ள்ஸ் இப்படித்தான் தங்களோட பிரச்சனைகளை சொல்லி என்ன எதுக்கு அந்த களவா எடுக்கிறீங்க என்ன போய் சொல்றீங்க இல்ல சார்?
இப்போ கூட நான் சொல்கிறேன், இப்போ தங்கச்சி நான் உங்களை வீடியோவில் காட்டுறால எனக்கு ஒன்றுமே வர போகிறது இல்லை, விளங்குதா? நத்திங். இப்போ உங்களோட அம்மாவை காட்டுறேன், உங்களை காட்டுறேன்னு சொன்னால் உங்களோட இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்க, உங்களோட அம்மா தெரியாதா? உங்களோட பச்சு பிள்ளைகளுக்கு தெரியும் தானே? அப்போ அதில் ஒன்றுமே இல்லை. சரி, ஒரு கதைக்கு நீங்கள் வரலன்னு சொன்னால் அண்ணா நான் வரையில.
அதை விளக்கத்தை சொல்லணும்.
ஓ அண்ட் வந்து நீங்கள் அண்ணா வேணுமெண்டா நான் கதைக்கிறேன், இந்த மோத்தை காட்டாதீங்க, அல்லாட்டி நான் வந்து சொல்கிறேன்னா நான் ஒரு ஓரமாக நின்று சொல்கிறேன்னு நீங்கள் வந்து நாங்கள் மனுஷர் தானே. இந்த டைம் நாங்கள் பருத்தித்துறையிலேருந்து உங்களை தேடி பண்டத்தரிப்புக்கு வரோம்.
அதுதான் சரி.
அப்போ உங்களுக்கு வந்து ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். என்ன ஏழை என்ன பாடம் செய்கிறீங்க? ஹோம்ஒர்க் செய்கிறீங்க. அப்போ இப்படி வந்து ஒரு ஷையான டைப்பில் அம்மாவுக்கு பின்னால் இருக்கிற பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்ன டேலண்டடாக படிக்க வேண்டிய ஆள் வந்து.
என்ன ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிறா
ஓ அப்போ நீங்கள் நல்லா படிக்க வேண்டிய ஆள். நீங்கள் எடுத்த ரிசல்ட்ஸ் காணுமா? A to B 6 காணுமா? காணாது. இப்போ ரிசல்ட்ஸுக்கு வந்து இப்போ நிறைய காரணம், இப்போ நீங்கள் கஷ்டம் வறுமை எல்லாம் கல்விக்கு ஒரு தடையே இல்லையம்மா. இலவச கல்வி தானே எங்களுக்கு ஸ்ரீலங்காவில் இருக்குது. ஆ எத்தனை இந்த ஆப்ரஹாம் லிங்கன் எல்லாம் ரோட்டு லைட்டில் படித்து தான் வந்து பிரதமர் ஆயினவர்.
மற்றது இப்போ நீங்கம்மா பிள்ளைகளை வளர்த்தா மட்டும் காணாது, பிள்ளைகளுக்கு சில பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுக்கணும். நீங்கள் வந்து இப்போ ரோட்டில் போகும்போது ஆம்பளை பிள்ளைகளை கண்டா தலை குனியணும்னு சொல்கிறது நல்லம், கண்டபடி யாருடைய கதைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது நல்லம், அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க. இப்போ இந்த பிள்ளை அதுக்கு வந்து பலூனை போடாத சின்ன பிள்ளை சரியான்னு சொல்லலாம், அந்த வயசுக்காக செய்யுது. இவ அப்படி செய்யலுமா, பலூனை போடலுமா? அதுக்குள்ளே யோசிச்சு பாருங்க. அப்போ நான் இவ்வளோ ஹீட்டாகி கதைக்க வேண்டிய காரணம் வந்து நீங்கள் நடிச்சு கொண்டு நிற்கக்கூடாது. வந்து எனக்கு நேரம் இல்லை போதும். ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் செய்ய வந்தால் நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் கஷ்டம் இன்றைக்கு இந்த காய்ச்சலுக்குள்ளார நீங்கள் மழைக்கெல்லாம் நனைஞ்சு போய் அவாண்ட விட்டு நிற்கிறீங்க. அப்போ நீங்கள் மழைக்கு நனையக்கூடாதுன்னு உங்களை நான் காரில் ஏற்றிட்டு வரேன். அப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் மனுஷன். அப்புறம் இருந்தவனுக்கு 18 வயசுக்குள்ள சாதாரணமாக எல்லாமே விளங்கணும் தங்கச்சி. உங்களுக்கு விளங்குது தானே? வீடியோவில் நான் வரக்கூடாது விளங்குது தானே? வந்தால் 4 பேர் பார்ப்பாங்கண்டு. அப்போ அப்படி விளங்குறவங்களுக்கு என் அம்மாக்காண்டி நான் கதைக்கணுமெண்டு அப்போ நீங்கள் அம்மாவை விற்கலாமா?